இன்னொரு aapam கொடுங்க. ஒருத்தர் மினிமம் 4-5 aapam அடிக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கு.
ஒரு வருஷமா நான் அந்த கடையில் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். எல்லாமே நாவுக்கு ருசியா இருக்கு. இந்த நேரம் பார்த்தாலும் இந்த கடையில கூட்டம் தான். சூப்பரா இருக்கு. விலைவாசியும் கம்மியா இருக்கு.
ரெகுலராக இந்த கடை ஆரம்பிச்சதுக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன் சார். விலையும் கம்மியாக இருக்கும், தரமும் நல்லா இருக்கும். தேடி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாவே நான் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். மெயின் ஸ்பெஷல் வந்து ஆப்பமும் சுண்டல் குழம்பும் தான். வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, இன்னொன்று டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா காரமடை தான். காரமடை டு மருதூர் ரோடு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கீதா பவன் ஒரு குட்டி கடை, கேரளா ஸ்டைல்ல வந்து இட்லி aapam கொடுத்துருக்காங்க. அந்த டிஷ்ஷஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சன்னா மசாலா, குண்டக்கடலை கிரேவி, அப்புறம் கேரளா ஸ்டைல்ல சாம்பார், கத்திரிக்காய் பஜ்ஜி, தக்காளி சட்னி, இதெல்லாம் ரொட்டீன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல மேட்டுப்பாளையத்திலே சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்க கடை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டை இந்த இடத்துல நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த கடையில வந்து கூட்டம் வரது பயங்கரமா இருக்கு, டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குன்னு நிறைய ரிவ்யூஸ்ல கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கோம். வாங்க கடைக்குள்ள என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை எப்படி இருக்குன்னு நம்ம கஸ்டமர் கேட்டு தெரிஞ்சு நம்மளும் சாப்பிட்டு போவோம்.
இது எங்களுக்கு கேரளா ஸ்டைல்ல வந்து சாம்பார் வச்சிருக்கோம். இதுல தேங்காய் துருவலோட வச்சிருக்கோங்க. ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு சுண்டல் குழம்பு கேரளா ஸ்டைல்ல பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து எங்ககிட்ட இட்லி aapam இருக்குங்க. இது வந்து இங்க கட்டட தொழிலாளிகள்லாம் இருக்காங்க. அதனால வந்து நாங்க கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு வருஷமா நான் அந்த கடையில நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். வடையும் போண்டாவும் சூப்பருங்க. இட்லி, சாம்பார், சட்னி எல்லாமே நாவுக்கு ருசியா இருக்கு. இந்த நேரம் பார்த்தாலும் இந்த கடையில கூட்டம் தான். சூப்பரா இருக்கு. விலைவாசியும் கம்மியா இருக்கு. Aapam வந்து சூப்பரா இருக்குதுங்க. பல்லுக்கு மெதுவா இருக்கு. ரேட்டு வந்து ஒரே மாதிரி தாங்க.
ரெகுலராக இந்த கடை ஆரம்பிச்சதுலேருந்து வந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன் சார். இங்கே வந்து ஆப்பம், இந்த கொண்டக்கடலை, அப்புறம் இட்லி, அதுக்கு வந்து சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லாமே கம்மியாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும், தரமும் நல்லா இருக்கும். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் ரெகுலராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைடு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிட்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
எங்க கடை பேரு கீதா பவனுங்க சார். இங்க காரமடை ரங்கநாதர் கோயில் பக்கத்துல, தெப்பக்குளத்து பக்கத்துல இருக்குங்க. எங்க கடையில வந்துட்டு இட்லி ஆப்பம் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுக்கு குழம்பு வந்து ஒரு நாளைக்கு வந்து கடலை கறி செய்வோம், ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு கத்திரிக்காய் சட்னி, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆப்பம் வந்து கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு செட்டுக்கு வந்துட்டு 25 ரூபா போட்டு கொடுக்குறோங்க. அப்புறம் இட்லிக்கு வந்துட்டு 6 ரூபா போட்டு கொடுக்குறோம். ஏன்னா இங்க கட்டட தொழிலாளிகள் கிராம சைடு இது, அதனால கட்டட தொழிலாளிகள் இருக்கிறதுனால அவங்க ரூபா கம்மியா கொடுத்துருக்கோம். கேரளா ஸ்டைல்ல பண்ணிட்டு இருக்காங்க. உளுந்து வடை, பருப்பு வடை, சமோசா, கச்சாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து 8 ரூபாய் தான். எது எடுத்தாலும் 8 ரூபாய் தாங்க.
என் பேர் ஆரிஃப். நான் இங்கே ஐடிசியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸாகவே நான் இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பாடும் நல்ல டேஸ்டாக இருக்குது, பட்ஜெட்ஃபுல்லாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. நான் ஏர்லி மார்னிங் டிஃபன் நான் இங்கே மட்டும் தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா இருக்கு சாப்பாடு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இவங்க கேரளா ஸ்டைல் ஃபுட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதில் சுண்டல் குழம்பு, ஆப்பம், இட்லி. உங்க மெயின் ஸ்பெஷல் வந்து ஆப்பமும் சுண்டல் குழம்பும் தான். ஸோ அதை விரும்பி நான் சாப்பிடுவேன். மக்களும் இங்கே அதிகமாக நிறைய பேர் காலைல வந்து சாப்பிட்றாங்க. நல்ல க்ரௌட் இருக்குது காலையில். வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, இன்னொன்று டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது.
நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஆப்பம் சுட சுட கொடுத்துருக்காங்க, இட்லி. இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கேரளா ஸ்டைலில் சாம்பார் தேங்காய் துருவல்லாம் போட்டு சாம்பார் கொடுத்துருக்காங்க. கார சட்னி, தேங்காய் கெட்டி தக்காளி சட்னி, சாரி தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி, உள்ள உளுந்து வடை, பருப்பு வடை ரெண்டுமே இருக்குது. வாங்க ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் அவங்களோட ஸ்பெஷல் ஆப்பத்தையே ட்ரை பண்ணுவோம். சாம்பார் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கறி குழம்போட அந்த டேஸ்ட்டு இது வந்திருக்காங்க. இங்கே என்ன போட்டு செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டே சூப்பராக இருக்குது. சாம்பார் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. தேங்காய் சட்னி ட்ரை பண்ணுவோம்.
நல்லா அந்த பச்சை மிளகா காரம் தெரியுது. நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு தான் இருக்குது ஆப்பத்துக்கு. கார சட்னி மெயினாக இந்த ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணுமே ஒரு சட்னி ஆகட்டும் சாம்பார் ஆகட்டும் எல்லாமே மேட்ச் ஆகுது. மெயினாக அந்த சாம்பார் வந்து உங்களுக்கு கேரளா டைப்பில் வச்சுருக்காங்க. தேங்காய் துருவெல்லாம் போட்டு அந்த ஒரு கறி குழம்பு டேஸ்ட் கிடைக்கும், சூப்பராக இருக்குது. சனா கிரேவி, அதாவது சுண்டக்கடலை குழம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ரொட்டீனாக வந்துட்டுருக்கும் ஒவ்வொரு நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார் கொடுத்துருக்காங்க. அது டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த சனா மசாலா ட்ரை பண்ண அது இன்னும் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு ட்ரை பண்ணுவோம். கொஞ்சம் சாம்பார் விடுங்க. மெயினாக நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, டிஃபன் பெஸ்ட்டாக ஃபுட்டு எங்கே கிடைக்குன்னு போட்டிருந்தாரு. மெயினாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணக்கூடிய இடம் தான் இந்த இடம். கேரளா டைப்பில் சீப் அண்ட் பெஸ்ட். ஆப்பம் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் 25 ரூபா. இட்லி 6 ரூபா தானேங்க.
ஆமாங்க.
இட்லி 6 ரூபா, உளுந்த வடை பருப்பு வடை ரெண்டுமே 8 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்ன ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டீனாக கொடுத்துட்டு இருப்பாங்க.
இதுலயே
சுண்டக்கடலை கிரேவி, சாம்பார், தக்காளி பஜ்ஜின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ஆப்பத்துக்கு ரொட்டீனாக ஒரு நாள் ஒரு நாள் வந்துருக்கும். உண்மையாலுமே இந்த சாம்பாருக்கும் அந்த ஆப்பத்துக்கும் காம்பினேஷன் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் க்ரௌடெல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் நம்ம ஷூட்டில் எடுக்க முடியல. நிறைய பேர் வந்து இங்கே நிற்கிற கூட இடம் இல்லை. ரொம்ப சின்ன கடையாக தான் இருக்கும். ஒரு 10க்கு 10 இதுதான் இருக்கும். ரோடு பேஸ்லேயே இருக்கு கடை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காரமடை டு மருதூர் ரோடு. மருதூர் வேற என்ன ஊர் சொன்னீங்க?
தோலம்பாளையம் ரோடு,
தோலம்பாளையம், மருதூர் தோரம்பாளையம் ரோட்ல பக்கத்துல வந்து அந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கு கடை.
தெப்பக்குளம்,
தெப்பக்குளம் இருக்கு அந்த காரமடை தெப்ப. ஏதோ அந்த குளத்துக்கு ஏதோ ஸ்பெஷல் சொல்லியிருந்தாங்க.
தெப்பக்குளம்.
இல்ல இல்ல, அது வேற ஏதோ ஸ்பெஷல் தீர்த்தம்.
காரமடை ரங்கநாதர் கோயில் தெப்பக்குளம்.
காரமடை ரங்கநாதர் கோயில் தெப்பக்குளம்.
கருட தீர்த்தம்னு சொல்லுவாங்க.
என்ன தீர்த்தம்?
கருட தீர்த்தம்.
சரி, கருட தீர்த்தம். அந்த தெப்ப குளத்துக்கு பக்கத்து கடை தான். மிஸ் பண்ணாம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வைஸ் மட்டும் இல்ல, அந்த கேரளா டைப்ல சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு. நம்ம ஒன் ஆஃப் the best train தான் சொல்லலாம். நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. டாடா பாய் பாய். என்றென்றும் உங்கள் YUVI. இன்னொரு ஆப்பு கொடுங்க. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மினிமம் 4-5 ஆப் அடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸா இருக்கு.
குழம்பு இருக்குங்களா சார்?
அதான் அந்த ஆப்பு சுட சுட சாப்பிட்ற டேஸ்ட்டு.
என்ன சார்?
எத்தனை வருஷமா கடை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு வருஷம் ஆச்சுங்க சார்.
ஒரு வருஷமாவா? இதுக்கு முன்னாடி கடை ரன் பண்ணிட்டு இருந்தீங்களா இல்லை இங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சா?
இங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஏன்னா இவ்வளவு டேஸ்டா வந்து ஒரு வருஷத்துல பண்ண முடியாது. அதுக்காக கேட்டேன். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷமா அந்த ஃபுட்டு இதுல இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சார் திருப்பூர்ல.
இப்போ இல்லை, அதுக்கு இங்கே வந்துட்டு.
திருப்பூர்ல இருந்து இங்க வந்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
Okay okay. திருப்பூர்ல எந்த இடத்துல இருந்தீங்க?
கருவம்பாளையம், கேவிஆர் நகர்.
கருவம்பாளையம், கேவிஆர் நகர்.